ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 50 சென்ட் இருக்குங்க. அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய ஒரு பண்ணை வீடும் உள்ளே இருக்குங்க. கூட்டு கிணறு வசதி உள்ளதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான இடம் தாங்க இது. நீங்கள் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிகச்சிறந்த இடம் தாங்க இது. அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அரை கிலோமீட்டர்லேயே பஸ் ஸ்டாப் அமைந்துள்ளதுங்க. ஸ்கூல் காலேஜஸ் நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. உங்களோட பணம் டபுள் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.